வைகுண்டருடைய அவதாரத்திற்கு முன்பு இந்த ரெண்டும் தான் புண்ணிய தீர்த்தங்களாக சொல்லப்படுகின்றன. அடுத்தது தொடர்ந்து கன்னியாகுமரி பகவதிட்ட ஐயா சொல்றாரு. அப்போ காசி தீர்த்தம் நல்லது, கன்னியாகுமரி தீர்த்தம் அதற்கு நிகர், ரெண்டும் சமம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற தீர்த்தங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல புண்ணியம் இல்லை என்பதை சொல்லிட்டு அடுத்தது சொல்றாரு பாருங்க. அதாவது இப்போ உலகத்துல ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டேன். அதாவது வைகுண்டம் சொல்லிட்டு ஒருத்தர் அவதாரம் எடுத்து வந்திருக்கிறாராம், பிறந்து வந்திருக்கிறாராம், அவர் தட்சிணத்துல இருக்கிறாராம். அப்படி தட்சிணத்துல இருந்து இந்த உலகத்தை எல்லாம் இனி நான் தான் முடிசூடி ஆளப் போகின்றேன் அப்படின்னு சொல்றாராம். மேலும் வையமறிய 7 சப்த மாதர்களை எல்லாம் அவர் என்ன பண்றாருன்னா திருக்கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் அங்கு வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் வெறும் மண்ணையும் தண்ணீரையும் கொடுத்து அவங்களுடைய நோய் நொடி நொம்பலங்கள், அவங்களுடைய கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறாராம். அப்படி மக்களெல்லாம் கூட்டமாக வந்து குவிகிறாங்க. அதாவது ஜாதி, இனம், மொழி என்கிற வேறுபாடு இல்லாம மக்களெல்லாம் வந்து அந்த ஒரு தளத்துல குடியிருக்கிறாங்க. அப்படி அங்க மிகப்பெரிய காட்சியும் மிகப்பெரிய திருநாளும் அங்க நடந்து கொண்டிருக்கிறது. அது உண்மைன்னு நான் போய் பார்க்க போறேன். அப்படி அது உண்மைன்னு தெரிஞ்சா இந்த காசி கன்னியாகுமரி தீர்த்தத்தை விட அது மிக சிறப்பு வாய்ந்ததாக ஆகிவிடும் அப்படின்னு அப்படியே என்ன சொல்றாரு, அன்னை கன்னியாகுமரி பகவதிட்ட ஐயா கிழவனாக வந்திருந்து வேஷம் சமைந்து சொல்லுகிறார். மேலும் சொல்றாரு, நான் முன்னாலேயே சிறு வயதிலே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த கலியுகம் முடியக்கூடிய நாளில, அதாவது பாம்பனையில் பள்ளி கொண்ட அந்த நாராயணரே இந்த தட்சிணா பூமியில வந்து அவதரித்து எல்லா மக்களையும் ஒரே கிணத்துல குளித்து அவங்கள குடித்து குளிக்க வைப்பாரு, வேற்றுமை இல்லாம. அப்படி எல்லா மக்களும் இருந்து அவங்க கர்மவினை அவங்க தீர்த்து அவங்க பேரு பெறுவாங்க அப்படின்னு நான் ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறேன். உண்மையிலும் இப்போ வந்திருக்கக்கூடியதை நான் போய் பார்த்தா தெரியும், உண்மையில அவர் தான் வந்திருந்தார் என்றால் அதுதான் சிறப்பானது, அதை தான் நம்ம போய் அணுகணும் அப்படின்னு சொல்லி அம்மையிட்ட சொல்றாரு. இது அதன் பிறகு அம்மைக்கும் ஐயாவுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் தனிக்கதை, அதை நம்ம இப்ப பார்க்க வேண்டாம். அப்ப இது நமக்கு இங்கு சொல்லப்படுகிறது. அப்ப எப்ப அந்த வைகுண்ட அவதாரம் நிகழ்கிறதோ அதன் பிறகு இதுதான் தீர்த்தம் என்கிறத ஐயா அருமையாக நமக்கு சொல்றாரு. நம்மளுடைய கர்ம வினை எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய தீர்த்தம் என்கிறத நமக்கு இந்த இடத்துல மிக தெளிவுபடுத்தி சொல்கிறார் ஐயா. அதாவது அம்மை கன்னியாகுமரிக்கு சொல்வது போல நமக்கு தான் இங்க சொல்றாரு. அன்னை பகவதிக்கு அது தேவையில்லை, அப்படிதானே? அதான் உண்மை. அப்போ